ஒரு வழியா ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அவர்கள் வந்தாங்க. லேட்டா தான் வந்து பாத்தீங்கன்னா மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கான ஏவியுமே போடப்பட்டிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வந்து கிராண்ட் ஃபினாலே ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. டைட்டிலரும் பாத்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாம முக்கியமான சம்பவங்களும் பாத்தீங்கன்னா உள்ள நடந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நான் பார்த்த வரைக்கும் 5:30 வரைக்கும் வந்து பார்வதி உள்ள போகவே இல்லை. 6 மணிக்கு கிராண்ட் ஃபினாலே ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து ஷூட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எவ்வளவு முடிக்க முடியுமோ அவ்வளவு முடிச்சிருவாங்க. இந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ், அப்புறமேட்டு சிங் பண்றது, பாட்டு பாடுறது, ஏதாச்சும் ஒரு ஏவி எடுக்கிறது, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு இன்னைக்கு அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, வீட்டுக்குள்ள லைட்டை போட்டு அந்த யாரை எவிக்ட் பண்ணுமோ அவங்கள வந்து படபடன்னு வந்து கூட்டு வந்துருவாங்க. கூட்டு வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு கிராண்ட் ஃபினாலே ஸ்டேஜுக்கு வந்து அந்த 2 பேரை கூட்டிட்டு வந்துருவாங்க. அது மட்டும்தான் அவங்களோட பிளானா இருக்கும். மற்றபடி வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா ஒரு முன்னாடியே ஆரம்பிச்சுட்டாங்க, இன்னைக்கு காலையிலேயே முடிச்சுட்டாங்க, நேத்தே முடிச்சுட்டாங்க அப்படின்னா டிஆர்பி அந்த அளவு இருக்காது. ஃபைனலுக்கு இவங்க வின் ஆயிட்டாங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து வெளியில கசிஞ்சிரும். இருந்தாலுமே நம்ம டைட்டிலர் யாரும் முத நாள் முன்னாடியே தெரிஞ்சாலுமே கூட பாத்தீங்கன்னா ஃபைனல்ல மாத்திடுவாங்க, இவர் டைட்டிலர் ஆயிடுவாரு, மூணாவது இடம் இவருக்கு மாறிடுச்சு, நாலாவது இடம் இவருக்கு மாறிடுச்சு அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டிக்காக பாத்தீங்கன்னா அதை முத நாள் வந்து எப்போதுமே பண்ண மாட்டாங்க. ஒரு சில சீசன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதனால வந்து முத நாள் பண்ணாம முதல் ஓரளவு மட்டும் எடுத்துட்டு இன்னைக்குதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு மேலதான் வந்து பாத்தீங்கன்னா ஷூட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு 5:30 மணி கிட்ட தான் வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னருக்கே வந்து தெரியும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா 2 பேர் ஸ்டேஜுக்கு கூட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்துல அதை எடுத்து முடிச்சு டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு வந்து 10 மணி 11 மணி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் வின்னர் யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அதை நம்ம பார்ப்போம். இந்த சீசனும் அதே மாதிரிதான் வந்து போயிட்டு இருந்துச்சு. நேத்துல இருந்து டைட்டில் வின்னர் யாரு இவங்களா அப்படின்றதெல்லாம் கேள்வியே இல்லை. பார்வதி வராங்களா, கமருதீன் வராங்களா, அவங்களுக்கு ஏவி இருக்கா, அவங்களுக்கு விஜய் சேதுபதி என்ன பேசினாரு அப்படின்ற விஷயங்கள் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்ப கமருதீன் நேத்தே வந்துட்டாருன்னு நம்ம சொல்லிட்டோம். நேத்தே வந்து பாத்தீங்கன்னா நேத்தோட ஷூட்கே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து கட்டி பிடிச்சி விஜய் சேதுபதி பேசிட்டான்னு சொல்லிட்டு நம்ம நேத்தே சொல்லிட்டோம். அவர் நார்மலைஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நல்லாவே தெரியும். அவர் வந்துட்டார், ஓகே. பார்வதி வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எக்கச்சக்க கொஸ்டின் இருந்துகிட்டே இருந்துச்சு. பார்வதி ஃபேன்ஸ் எல்லாமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருந்ததும் அதுதான். ஏன்னா பார்வதி அண்ட் கமருதீன் வந்தா மட்டும்தான் இந்த கிராண்ட் ஃபினாலேக்கு இன்னுமே டிஆர்பி எகுறும். அது சேனலுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் பிளான் பண்ணி வெயிட் பண்ணி வச்சு நம்மளுக்கு செஞ்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் அவங்க கேரவன் இது பண்ணல, எல்லாமே பண்ணல, கார்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 5:30 மணி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க உள்ள என்ட்ரி ஆகவே இல்லை. இப்ப நீங்க லைவ் போயிட்டு இருக்கும்போது கூட பாருங்க, பாத்தீங்கன்னா பார்வதி இருக்க மாட்டாங்க, எல்லாருமே இருப்பாங்க. 23 கண்டஸ்டன்ட்டுமே இருப்பாங்க, ஒரு கண்டஸ்டன்ட் மட்டும் இருக்க மாட்டாங்க.
இவங்க மட்டும் நந்தினி அவர்கள் மட்டும் இருப்பாங்க. 22 பேர் இருப்பாங்க. 4 பேர் உள்ள இருப்பாங்க, 18 பேர் வெளியில இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருமே இருக்காங்க. ஒரே ஒருத்தர் மட்டும் வரவே இல்லை, பார்வதி மட்டும் தான் வரவே இல்லை. கானா வினோத் பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் கமருதீன் அவர்கள் உட்கார்ந்துருக்காரு. இப்போ ஒவ்வொருத்தரை பத்தி பேசி எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமேட்டு பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் அவார்டு ஏதோ கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அவார்ட்லாம் கொடுப்பாங்க போல இருக்கு. கொடுத்த பிறகு அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்துட்டு டைட்டில் முன்னாடியே தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வராங்க. வந்துட்டு எனக்கு என்னமோ அவங்களுக்கு டைட்டில் கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. வந்த பிறகு அவங்கள்ட்ட பேசி இது பண்ணிட்டு அவங்களுக்கான ஒரு ஏவியுமே போடப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அவங்களுக்கான ஏவி வந்து எங்கேயுமே போடவே படவே இல்லை. அவங்களுக்கும் சரி கமருதீனுக்கும் சரி எங்கேயுமே ஏவி கிடையாது. ஏன்னா ரெட் கார்டு வாங்கிட்டு போனவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வெளியில போக வேண்டியதான், எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறமேட்டு சேனலா ஒரு டிசிஷன் எடுத்து இல்லப்பா உங்களுக்கு நாங்க ஒண்ணு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட டிசிஷன்ல தான் இருக்கு. அதுபடி வந்து வெளியில அவங்க இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணாம தான் இருப்பாங்க. அதனால வந்து சேனலோட இதுபடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே சைலண்டா தான் இருந்தாங்க. ஒரு சில போஸ்ட் ஒரு ரீல்ஸ் அந்த மாதிரி கூட எல்லாம் போடாம பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி மட்டும் பார்வதி போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் படத்துக்கு அந்த மாதிரி போனாலுமே எதுவுமே இல்லை. கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்ஸ் மீட்லாம் நடத்திட்டு இருந்தாரு, ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு மாலை அணிவிச்சு கிரீட் எல்லாம் போட்டு ஒரு வேற லெவல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அவரை பொறுத்தவரை நல்லாவே தெரியும், வாங்க கம்மு போங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலைஸ் பண்ணிடுவான்னு தெரியும். அந்த மாதிரிதான் வந்து நார்மலைஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப பார்வதிட்ட வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு ஏவியும் பாத்தீங்கன்னா போடப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபைனலா வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாங்கன்னு சொல்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அவங்க கோவத்துல இருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து ரெட் கார்டு கொடுத்தப்ப அவங்களுக்கு என்ன தோணிருக்கும் அப்படின்னா நம்ம மேல தப்பு, அவங்க மேலேயும் கமருதீன் மேல 100% தப்பு இருக்கு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அந்த அதுக்கப்புறமேட்டு ஒரு டிராமா ஒண்ணு கிரியேட் ஆச்சுல்ல, அது மேபி பண்ணாம இருந்திருந்தாங்க அப்படின்னா ரெட் கார்டு கொடுக்கப்பட்டிருந்திருக்காரு. ஏங்க கம்முரு பார்வதியோட கண்ணை அடிச்சு உடைச்சாங்க, ஒரு டேமேஜ் ஆச்சு. அப்ப சபரி வந்து பாத்தீங்கன்னா சொன்னாரு, தன் வாயில அவரே ஒத்துக்கிட்டாரு, நான் வேணுக்குன்னு தான் பண்ணேன். என்ன விக்ரம் சொன்னாரு, அடிச்சு மூஞ்சியெல்லாம் உடைச்சிருக்க, இப்படி அடிச்சிருக்கலாமே அப்படின்னு, நான்லாம் அப்படி அடிச்சிருப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. அப்படி பார்க்கும்போது அவர் வேணுக்குனே தானே பண்ணாரு. அப்போ அவருக்கு ஒரு எல்லோ ஸ்ட்ரைக் ஆச்சு கொடுத்துருக்கலாமே, அதெல்லாம் எதுவுமே கொடுக்கவே இல்லையே. இவங்களும் கீழே தள்ளிட்டாங்க, அவங்களுமே கீழே விழுந்துட்டாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேனிக் அட்டாக் வந்திருக்குன்னு அப்படின்றதே விஜய் சேதுபதி சொல்லிதான் நம்மளுக்கு தெரியும். நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிருக்கோம், உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபிக்ஸ் இருந்தா நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வீட்டுல இருக்க எல்லாரும் சொல்லிட்டாங்க இது டிராமாவா தான் இருக்கும், அவங்களே வாயை திறந்தாதான் அப்படின்ற மாதிரி வீட்டுல எல்லாம் சொல்லிட்டாங்க. ஏன் அரோரா சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா அவங்களே சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு இருக்கேன் கோபால்ன்ற மாதிரி ஒரே ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் மட்டும் தான் சொல்லவே இல்லை. அது ஏமாந்தாலும் நான் ஏமாத்திட்டு போறேன், அந்த இடத்துல ஏமாந்துட்டே போறேன், எனக்கு வந்து அவங்க நடிச்சாங்க தெரியல, அவர் மட்டும் தான் சொல்றாரு. மற்றபடி எல்லாருமே போட்டு உடைச்சிட்டாங்க. ஆனா பார்க்கும்போது இதை நார்மலைஸ் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அது பிளஸ் வந்து டிஆர்பி, அதுக்காக தான் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஃபைனலுக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ற தகவல் தான் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஃபோர்த்து பிளேஸ்ல வந்து அரோரா அவர்களும், மூணாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் அவர்களும், இரண்டாவது இடத்துல சபரி அவர்களும், டைட்டில் பண்ணது பாத்தீங்கன்னா திவ்யா அவர்கள் தான் வாங்கியிருக்காங்க. அஃபிஷியலாவே பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கிராண்ட் ஃபினாலே வந்து முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நைட்டு தான் நம்ம வந்து அதை பார்க்க போறோம். வந்து திவ்யா டைட்டில் பண்ணாங்க, சபரி தான் செகண்ட், மூணாவது இடத்துல விக்ரம், நாலாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அரோரா அவர்கள் இருக்காங்க. அடுத்து பிபி அல்டிமேட் ஆரம்பிக்கிறதா ஒரு தகவலுமே இருக்கு. அது எப்படி போக போகுது அப்படின்றத வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அட்ரஸ் பண்ண பாக்குறேன்.